பல்கலைக்கழக அனுமதிக்கான வெட்டுப்புள்ளிகள் வெளியீடு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கல்வியாண்டிற்கான பல்கலைக்கழக அனுமதிக்கு தேவையான ஜெட் மதிப்பெண் வெட்டுப்புள்ளிகளை பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல்கலைக்கழகங்களில் வெவ்வேறு பாடநெறிகளுக்கு சேர தேவையான குறைந்தபட்ச ஜெட் மதிப்பெண்கள் யூஜிசியின் அதிகாரப்பூர்வ அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளன. மாணவர்கள் தங்களுக்கு விருப்பமான பாடநெறி மற்றும் பல்கலைக்கழகத்தை பின்வரும் முறைகள் மூலம் அறிந்து கொள்ளலாம். பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் அதிகாரப்பூர்வ இணையதளமான W W W dot U G C dot A C dot L K மூலம் பல்கலைக்கழக மானிய ஆணைக்குழுவின் தகவல் மையத்தை பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஐந்து மூன்று பூஜ்ஜியம் ஒன்று, பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று இரண்டு ஆறு ஒன்பது ஐந்து மூன்று பூஜ்ஜியம் இரண்டு என்ற தொலைபேசி இலக்கங்கள் மூலம் தொடர்பு கொள்ளலாம். பல்கலைக்கழக சேர்க்கைக்காக விண்ணப்பித்த அனைத்து மாணவர்களுக்கும் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்களா இல்லையா என்பது எஸ் எம் எஸ் மூலம் அறிவிக்கப்படும்.